நம் நெருக்கங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து வைத்திருக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய ஆதார வசனம் சங்கீதம் 3:1 வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். துதிப்பதற்கு நாகூம் 1:13. நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நம்முடைய நேசத்துக்கு பதில் நம்மை பகைக்கிறவங்களும் நாம் செய்த நன்மைக்கு பதில் நமக்கு தீமை செய்யறவங்களும் அநேகராய் இருக்கிறாங்க. அதிலும் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வழிகள்ல நடக்கும்படி தீர்மானித்திருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநேகர் எழும்புவாங்கன்னு வேதமே சொல்லுது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அதே நிலைமைதான் இந்த பூமியில இருக்கும் போதும் இருந்துச்சு. அதனால எதை கண்டும் நாம சோர்ந்து போகாம எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவ நல்ல தேவன் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் அவரை நோக்கி பார்க்கலாம். நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவனால் எழுப்பிவிடப்பட்ட நபர்கள் நமக்கு விரோதமாக செய்கின்ற தீமையான காரியங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விலக்கி காக்க வேண்டும் என்றும், நம்மை பகைக்கிறவர்களை கர்த்தர் மனந்திரும்ப செய்து அவர்களுடைய தவறான வழிகளை விட்டு திரும்ப செய்ய வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தரை போல எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்து கொள்ளக்கூடிய சாந்த குணத்தையும் கர்த்தர் நமக்கு தர வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்முடைய சத்துருக்களின் கைகளுக்கு நம்மை விலக்கி காத்து தப்புவிக்க வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தராகிய நல்ல தேவன் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரையே நம்பி விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டார். நம்முடைய சத்துருக்களின் நுகத்தை நம்மை விட்டு நீக்கி போட்டு அவர்களுடைய கட்டுகளை நம்மை விட்டு அறுத்து போடுவார் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றபடியால் நமக்கு துணை நிற்கும் நல்ல கர்த்தரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.